மூதுரை கடவுள் வாழ்த்து. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நொடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமற் சார்வார் தமக்கு. பாடல் ஒன்று. நன்றி ஒருவர்க்குச் செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்கொல் எனவேண்டா நின்று தளரா வளர்தெங்கு தாளுண்ட நீரைத் தலையாலே தான்தருதலால். பாடல் இரண்டு. நல்லார் ஒருவர்க்குச் செய்த உபகாரம் கல்மேல் எழுத்துப்போற் காணுமே அல்லாத ஈரமிலா நெஞ்சத்தார்க் கீந்த உபகாரம் நீர்மேல் எழுத்திற்கு நேர். பாடல் மூன்று. இன்னா இளமை வறுமை வந்த எய்தியக்கால் இன்னா அளவில் இனியவும் இன்னாத நாளல்லா நாட்பூத்த நன்மலரும் போலுமே ஆளில்லா மங்கைக் கழகு. பாடல் நான்கு. அட்டாலும் பால்சுவையிற் குன்றா தளவலாய் நட்டாலும் நண்பல்லார் நண்பல்லர் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். பாடல் ஐந்து. அடுத்து முயன்றாலும் ஆகுநா லன்றி எடுத்த கருமங்க ளாகா தொடுத்த உருவத்தால் நீண்ட உயர்மரங்க ளெல்லாம் பருவத்தா லன்றிப் பலா. பாடல் ஆறு. உற்ற இடத்தில் உயிர்வழங்குந் தன்மையோர் பற்றலரைக் கண்டார் பணிவரோ கற்றூண் பிளர்ந்திருவதல்லால் பெரும்பாரந் தாங்கின் தளர்ந்து வளையுமோ தான். பாடல் ஏழு. நீரளவே யாகுமாம் நீராம்பல் தான்கற்ற நூலளவே யாகுமாம் நுண்ணறிவு மேலை தவத்தளவே யாகுமாம் தான்பெற்ற செல்வம் குலத்தளவே யாகுங் குணம். பாடல் எட்டு. நல்லாரைக் காண்பதுவும் நன்றே நலமிக்க நல்லார்சொற் கேட்பதுவும் நன்றே நல்லார் குணங்க ளுரைப்பதுவும் நன்றே அவரோடு இணங்கி யிருப்பதுவும் நன்று. பாடல் ஒன்பது. தீயாரைக் காண்பதுவுந் தீதே திருவற்ற தீயார்சொல் கேட்பதுவும் தீதே தீயார் குணங்க ளுரைப்பதுவும் தீதே அவரோடு இணங்கி யிருப்பதுவுந் தீது. பாடல் பத்து. நெல்லுக் கிறைத்தநீர் வாய்க்கால் வழியோடிப் புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர்பொருட் டெல்லார்க்கும் பெய்யும் மழை. பாடல் பதினொன்று. பண்டு முளைப்ப தரிசியே யானாலும் விண்டுமிப் போனால் முளையாதாம் கொண்டபேர் ஆற்ற லுடையார்க்கும் ஆகா தளவின்றி ஏற்ற கருமஞ் சொல். பாடல் பன்னிரண்டு. மடல்பெரிது தாழை மகிழினிது கந்தம் உடல்சிறிய ரென்றிருக்க வேண்டா கடல்பெரிது மண்ணீரும் ஆகா தனருகே சிற்றூறல் உன்னீரும் ஆகி விடும். பாடல் பதிமூன்று. கவையாகிக் கொம்பாகிக் காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள் சபைநடுவே நீட்டோலை வாசியான் என்றான் குறிப்பறிய மாட்டாதவன் நல்மரம். பாடல் பதினான்கு. கான மயிலாடக் கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாகப் பாவித்துத் தானுந்தன் பொல்லாச் சிறகை விரித் தாடினாற் போலுமே கல்லாதான் கற்ற கவி. பாடல் பதினைந்து. வேங்கை வரிப்புலி நோய் தீர்த்த விடகாரே ஆங்கதனுக் காகார மானாற் போலப் பாங்கறியாப் புல்லறி வாளர்க்குச் செய்த உபகாரங் கல்லின்மேல் இட்ட களம். பாடல் பதினாறு. அடக்க முடையார் அறிவிலரென் றெண்ணிக் கடக்கக் கருதவும் வேண்டா மடைத்தலையில் ஓடுமீ னோட உறுமீன் வருமளவும் பாடியிருக்குமாம் கொக்கு. பாடல் பதினேழு. அற்ற குளத்தின் அருநீர்ப் பறவைபோல் உற்றுழித் தீர்வார் உறவல்லர் அக்குளத்திற் கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போலவே ஒட்டி யுறுவார் உறவு. பாடல் பதினெட்டு. சீரியர் கெட்டாலும் சீரியரே சீரியர்மற் றல்லாதார் கெட்டாலுங் என்னாகும் சீரிய பொன்னின் குடமுடைந்தாற் பொன்னாகு மென்னா மண்ணின் குடமுடைந்தக்கால். பத்தொன்பது. ஆழ அமுக்கி முகிக்கினும் ஆழ்கடல்நீர் நாழி முகவாது நாள்நாழி தோழி நீதியுங் கணவனும் நேர்படினும் தத்தம் விதியின் பயனே பயன். பாடல் இருபது. உடன் பிறந்தார் சுற்றத்தார் என்றிருக்க வேண்டா உடன் பிறந்தே கொல்லும் வியாதி. உடன் பிறவா மாமலையி லுள்ள மருந்தே பிணி தீர்க்கும் அம் மருந்துபோல் வாரும் இருபத்தொன்று. இல்லாள் அகத்திருக்க இல்லாத தொன்றில்லை இல்லாளும் இல்லாளே யாமாயின் இல்லாள் வழிகிடந்த மாற்ற முறைக்குமேல் அவ்வில் புலிகிடந்த தூறாய் விடும். பாடல் இருபத்திரண்டு. எழுதிய வாறேகாண் இரங்கு மட நெஞ்சே கருதிய வாறாமோ கருமம் கருதிப்போய்க் கற்பகத்தைச் சேர்ந்தோர்க்குக் காஞ்சிரங்காய் ஈந்ததேல் முற்பவத்திற் செய்த வினை. பாடல் இருபத்து மூன்று. கற்பிளவோ டொப்பர் கயவர் கடுஞ்சினத்துப் பொற்பிளவோ டொப்பாரும் போல்வரே விற்பிடித்து நீர்க்கிழிய எய்த வடுப்போல மாறுமே சீரொழுகு சான்றோர் சினம். பாடல் இருபத்து நான்கு. நற்றாமரைக் கயத்தில் நல்லன்னஞ் சேர்ந்தாற்போற் கற்றாரைக் கற்றாரைக் காமுறுவர் கற்பிலா மூர்க்கரை மூர்க்கர் முகப்பர் முதுகாட்டிற் காக்கை உகக்கும் பிணம். பாடல் இருபத்தைந்து. நஞ்சுடைமை தானறிந்து நாகங் கரந்துறையும் அஞ்சாப் புறங்கிடக்கும் நீர்ப்பாம்பு நெஞ்சிற் கரவுடையார் தம்மைக் கரப்பர் கரவார் காவிலா நெஞ்சத்தவர். பாடல் இருபத்தாறு. மன்னனும் மாசறக் கற்றோனுஞ் சீர்தூக்கின் மன்னனிற் கற்றோன் சிறப்புடையன் மன்னர்க்குத் தன் தேசம் அல்லாற் சிறப்பில்லை கற்றோர்க்குச் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. பாடல் இருபத்தேழு. கல்லாத மாந்தர்க்குக் கற்றுணர்ந்தார் சொற்கூற்றம் அல்லாத மாந்தர்க்கு அறங்கூற்றம் மெல்லிய வாழைக்குத் தானீன்ற காய்கூற்றங் கூற்றமே இல்லிற் கசைந்தொழுகாப் பெண். பாடல் இருபத்தெட்டு. சந்தன மென்குறடு தான்தேய்ந்த காலத்துங் கந்தங் குறைபட தாதலால் தந்தந் தனஞ்சிறிய ராயினும் தார்வேந்தர் கேட்டால் மனஞ்சிறிய ராவரோ மற்று. பாடல் இருபத்தொன்பது. மருவிய சுற்றமும் வான்பொருளும் நல்ல உருவும் உயர்குலமு மெல்லாம் திருமடந்தை யாம்போது அவளோடாம். அவள்பிரிந்து போம்போது அவளோடு போம். பாடல் முப்பது. சாந்தனையும் தீயனவே செய்திடினும் தாமவரை ஆந்தனையும் காப்பர் அறிவுடையோர் மாந்தர் குரைக்குந் குளிர்நி ழலைத் தந்து மறைக்குமாங் கந்தீர் மரம்.